ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. வாங்க இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து வாழைத்தண்டை வந்து இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னாவே நூல் மாதிரி அதில் வரும். அதை வந்து இந்த ஆள்காட்டி விரல அப்படியே சுற்றிக்கோங்க. நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அந்த நூல் மாதிரி இருக்கிறது வந்துடும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். நீங்கள் டேரெக்டாக அப்படியே தண்ணியிலேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் தட்டில் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போடுறேன். நீங்கள் டேரெக்டாகவே தண்ணியிலேயே கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு கிடச்சா கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குக்கரில் வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வாழைத்தண்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. 100 கிராம் பாசிப்பருப்பு வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அதையும் நல்லா கழுநீர் பிடிச்சி இதுலேயே இது கூடயே சேர்த்திக்கோங்க. நீங்கள் வந்து பாதி துவரம்பருப்பு பாதி பாசிப்பருப்பு கூட சேர்த்திக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை இது கூடயே சேர்த்திக்கோங்க. பெரிய தக்காளி 1, 10 பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்திக்கோங்க. அது உடச்சி விட்டு சேர்த்திக்கோங்க, இல்லை அரிஞ்சு போட்டுக்கிட்டாலும் ஓகே. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 10 மிளகு. இந்த டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை, வரமிளகா 2 போட்டுக்கிட்டேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஊற்றி கலந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் மூணுக்குமே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் வாழைத்தண்டுக்காக நீங்கள் சொரக்காய் வச்சும் பண்ணலாம், பீர்க்கங்காய் வச்சும் பண்ணலாம், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.